ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா சொ சோ வரிசை உடைய அழகிய பெண் குழந்தை பெயர்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சோபியா, சோபிகா, சோபிதா, சோசினி, சோபா, சோபனா, சோதிகா, சோனுகா, சோனு, சோனியா, சோலை, சோலைமதி, சோலையரசி, சோலை நிலா, சோழவல்லி, சொக்கி, சொக்கம்மாள், சோதி, சோகிதா, சோபிகா, சோகிதி, சோஜனி, சோனாலி, சோனிதா, சோனி, சோனா, சோலை, சொகானி, சொர்ணமுகி, சொர்ணா, சொர்ணபதி, சொர்ணலதா, சொர்ணமாலிகா, சொர்ணமாலியா, சொதியா, சொர்ணம், சொர்ணலக்ஷ்மி. இதில் எது பெஸ்ட் name நினைக்கிறீங்களோ அதை செலக்ட் பண்ணி உங்கள் குழந்தைக்கு வைங்க. இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.